கால்வாயாக ஓடிக்கொண்டிருக்கும் காவிரி ஆறு, அதன் கரையில் அழகிய தங்க பிள்ளையார் கோவில். பழமையான கட்டிடங்கள் நிறைந்த ஒரு ஊர். காலங்கள் மாறினாலும் பழமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரு மிக பழமையான ஊர் பரமத்தி வேலூர் அருகில் இருக்கும் நன்செய் இடையாறு. இப்போ நன்செய் இடையாறுல தாங்க இருக்கோம். நன்செய் இடையாறுல ஒரு பழமையான ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் சிவனும் பெருமாளும் ஒன்றா இருக்காங்க. அந்த கோயிலை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். கோயிலுக்கு முன்னாடி ஒரு குளம் இருக்கு. குளம் வந்து தனி ஃபுல்லாக பாசம் முடிச்சு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் துர்நாற்றம் வீசிக்கொண்டு தான் குளம் இருக்கு. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான கோயில். ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா அந்த பிரம்மாண்டம் சுத்தமாக தெரியாது. இப்போ கோயிலுக்குள்ளே என்ட்ராகிறோம். என்ட்ராகும் போதுமே நந்தி இருக்காரு. திருவேலீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட பெயர் வந்து பறிக்கப்பட்டிருக்கு. இந்த நந்திக்கு எதிர்த்து திருவேலீஸ்வரர் தரிசனம் இருக்கும். அதை வந்து வீடியோட இறுதி இறுதியில் பார்ப்போம். இந்த கோயிலில் தலவிருட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாகலிங்க மரம் இருக்கிறத பார்க்க முடியுது. இது கோயிலோட இன்டர்னல் ஸ்ட்ரக்சர் பாருங்க. நிறைய கற்றளி அங்கங்க இருக்கு, அழகழகா கட்டியிருக்காங்க அந்த காலத்துல. ஆனா இப்ப எந்த நிகழ்காலத்துல எந்த ஒரு திட்டமிடுதலும் இல்லாம அங்கங்க நடுவுல வந்து சிமெண்ட்ல வந்து உள்ள மண்டபங்கள் மாதிரி கட்டி அந்த கோயிலோட அழகிய வந்து கெடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த மாதிரி சிற்ப வேலைப்பாடுகள் இந்த தூண்கள்ல நிறைய இருக்கிறத இந்த கோயில பார்க்க முடியுது. இப்ப வைணவ அடியார்களை பார்க்குறோம். இந்த வைணவ அடியார்களை ஒட்டி உள்ள ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கு. இது புதிதாக வைக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலை தான். அதற்கு அடுத்தது சீனிவாச பெருமாள் திருக்கோயில் முதல்ல பார்க்க போறோம். இந்த கோயிலோட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சிம சிமெண்ட் கட்டடங்கள் கட்டினதுனால கோயில வந்து வெளிச்சமின்மை ஏற்பட்டு கோயில் வந்து இருட்டா ஒரு மாதிரி பாழடைஞ்ச மாதிரி ஒரு கண்டிஷன்ல வந்து தோற்றம் அளிக்குது. உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம சீனிவாச பெருமாள் கோயில் பார்க்குறோம். ஸ்ரீதேவி பூதேவி சகிதமாக சீனிவாச பெருமாள் தரிசனம் தருகிறார். ஆனால் பாருங்களேன், உள்ள கோயில் கருவறை மாதிரிலாம் இல்லை. இஷ்டத்துக்கு கிடைச்ச பொருள்லாம் அங்கே போட்டு ஒரு நீட்னஸ் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடியுது. இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலை இருக்கிறதையும் பார்க்க முடியுது.
அதாவது இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக கீழே உள்ள பொருட்கள்லாம் கைகள் கால் படாமல் எகிரி குதிச்சா வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தது. அதனால வந்து நிறைய ஷேக்கிங் இருக்கு. அதை ஒட்டியே பார்த்தோம்னா சீனிவாச பெருமாள் கோயிலை ஒட்டியே விநாயகர் ஆலயம் இருக்குங்க. இந்த விநாயகர் ஆலயத்துல பார்த்தீங்கன்னா வெளியவே ரெண்டு விநாயகர் சிலை இருக்கு. அந்த ரெண்டு விநாயகர் சிலையும் பாருங்க, எவ்வளவு பழமையான சிலை அப்படின்னு நான் பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த விநாயகருக்கு மேல பாருங்களேன், புடைப்பு சிற்பம் ஒரு விநாயகர் வந்து இந்த சுவர்ல இருக்காரு. அது இல்லாம கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா அங்கேயும் ஒரு விநாயகர் சரக்கா இருக்காரு. ஆனா உள்ள இருக்கிற விநாயகரை விட அந்த வெளியில இருக்கிற விநாயகர் மிகவும் பழமையான விநாயகர் சிலை அப்படின்னு பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம். இப்போ விநாயகர் தரிசனம் முடிஞ்சது. அடுத்தது விநாயகர் தரிசிச்சு முடிச்சுட்டு அடுத்து நாம பார்க்க இருக்கிறது அவருடைய சகோதரர் முருகரை தான் பார்க்க போறோம். இந்த பில்லர்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, எவ்வளோ சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது யாருக்குமே தெரியப்படாத கோயில்களை இந்த கோயில் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த கோயிலில் உள்ள ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, இஷ்டத்துக்கு சிமெண்ட் பில்டிங் உள்ள அங்கங்க மண்டபங்களை கட்டினதுனால அந்த கோயிலுக்கான அழகு வெளிச்சமின்மை வந்து காரணமாக அந்த கோயிலோட அழகே போயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ முருகரை பார்க்குறோம். வெளியில பார்த்தீங்கன்னா ஆண்டி கோலத்துல முருகர் இருக்காரு. அதே மாதிரி பாருங்க, புடைப்பு சிற்பமாகவும் ஒரு செதுக்கி இருக்காங்க. இந்த பக்கம் விநாயகர் இருக்காரு. போட்டப்பட்ட கிரில் கதவுகளுக்கு பின்னாடி முருகர் வள்ளி தெய்வானையோட காட்சி தரார். அதே மாதிரி இந்த பில்லர்லையும் பாருங்க, நிறைய சிற்ப தூண்கள், அங்க தூண்கள்ல நிறைய சிற்பங்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ முருகர் தரிசனம் முடிஞ்சது. அடுத்த தெய்வம் என்ன இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். இந்த மாதிரி பாரு, சுத்தி அங்கங்க நிறைய கற்றளிகள் கட்டப்பட்டிருக்கு. அதுதான் நமக்கு குறிப்பிடத்தக்க விஷயம். இதே மாதிரி அமரக்குந்திலையும் இதே மாதிரி, அல்லது வந்து சே மேட்டூர் அருகே உள்ள அம்மாப்பேட்டையிலையும் இந்த மாதிரி ஆலயங்கள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இது எல்லாமே சமகாலத்திய கோயில்களாக இருக்கலாம் அப்படின்னு கருதலாம். ஏன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஆர்கிடெக்சர் ஸ்ட்ரக்சர்ல தான் இருக்கு, ஒரே மாதிரி பேட்டர்ன்ல தான் எல்லாமே கட்டியிருக்காங்க.
அதற்கு அடுத்ததாக துர்க்கை வழிபாடு. துர்க்கை சிலை அப்படின்றத விட அந்த துர்க்கை சிலைக்கு பின்னாடி வந்து ஒரு இரண்டு மிருகங்களுக்கு ஒரே தலை இருப்பதை போல ஒரு சிற்பம் வந்து வடிக்கப்பட்டிருக்கும். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது பாருங்க. இந்த மாதிரி இந்த கோயிலில் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் இருக்குங்க. அதுக்கடுத்து நம்ம பார்க்கறது சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு இங்க தனி சந்நிதி இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போறது காலபைரவர். காலபைரவருக்கு அங்கே வந்து தனி சன்னதி இருக்கு. திருப்பி நந்தியை பார்க்க வந்துட்டோம். அவ்வளோதாங்க. கோயிலை வந்து அப்படியே அழகாக ஒரு ரவுண்ட் நந்தியிலேருந்து ஆரம்பிச்சு முதல்ல ஆழ்வார்கள் பார்த்தோம். அதுக்கு அடுத்தது ஆஞ்சநேயர் பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக சீனிவாச பெருமாள், விநாயகர், முருகன், சனீஸ்வர பகவான், காலபைரவர், நடுவில் துர்க்கை பார்த்துருக்கோம், சண்டிகேஸ்வரர் பார்த்துருக்கோம். இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வரோம். இப்போ நந்திக்கு எதிர்ப்பு தான் பார்த்தா இறைவன் வந்து திருவேலீஸ்வரரோட தரிசனம் நமக்கான கிடைக்கிது. இந்த ஆலயத்தோட தரிசனம் முடிவுற்றுதுங்க. கோயில் கோபுரம் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. அதுக்கடுத்த கல்வித்தந்தை கந்தசாமி கண்டரோட கோயிலாக கட்டிய துவக்கப்பள்ளி பார்க்குறோம். அதற்கடுத்தது நஞ்சை இடையாறுலேருந்து அப்படியே வந்து விடைபெற்று கொண்டு வருகிறோம். மற்றும் ஒரு காவேரி கரை காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.